இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சிக்கன் ரெசிபி நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் 100 கிராமுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 பல்லுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து சீவல் போட்டு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10 பீஸ் அளவுக்கு முந்திரி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை அப்படி ரெண்டாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துருங்க. மசாலா அதிகம் சேர்க்க போகிறது இல்லை, கொஞ்சம் பச்சை மிளகாயில் தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து நிறையவே எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சிக்கன் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி மீடியமான பீஸாக போட்டு வச்சுருக்கேன். சிக்கன் சேர்க்கும் போது தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. நம்ம எவ்வளோ கழுவி வச்சாலும் அடியில் வந்து வடிகட்டி வச்சாலும் அடியில் தண்ணி இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், புளிப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொத்தமல்லி பேஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துங்கம்மா. எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து பாதி சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை போல் வந்து எல்லாத்தையும் அரைச்சி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சிங்கன்னா இதோட டேஸ்ட்டே ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எப்பயுமே செய்கிற சிக்கனோட இது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 2 பச்சை மிளகா 4ஆக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியை நறுக்கிடுங்க. இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து இஞ்சி பூண்டு வந்து அரைச்சிட்டோம், அதனால் வந்து இதை கம்மியாக சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து அடுப்பத்தை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தா போதும். இதுக்கு அதிகமாக தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாயில் தான் செய்கிறோம். அதனால் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு, நான் 1 கிலோ சிக்கனுக்கு அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். அதே அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து 10 நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. சிக்கனில் இருக்க தண்ணியெலாம் நல்லா இறங்கி வந்திருக்கு பாருங்கள். நம்ம சிக்கனுக்கு வந்து தண்ணி சேர்க்க வேண்டியதே வராது. இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. 10 நிமிஷம் நமக்கு நல்லா ஊறி இருக்கிறதுனால மசாலா ஃபுல்லாக சிக்கனில் இறங்கியிருக்கும். நமக்கு சாப்பிடும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம மிச்சம் இருக்க வெங்காய பேஸ்ட்டு, வெங்காயம் கொத்தமல்லிலாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். உப்பு வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. தண்ணி சேர்க்காதீங்க, பார்க்குறதுக்கு நமக்கு தண்ணி இல்லாத போல தான் இருக்கும். நம்ம மூடி வச்சுட்டோமா இதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக இறங்கும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு மீடியமான தீயில அப்படியே வைங்க. நடுவில் எடுத்து கிளறி கிளறி விடுங்க, தண்ணி வரும், அதை வந்து கிளறி விடுங்க. பாருங்கம்மா, நம்ம சொன்ன டைம் 15 நிமிஷம் இன்னும் ஆகலை. நடுவில் எடுக்கும் போது சிக்கனில் தண்ணி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து சிக்கனில் தண்ணி சேர்க்கவே இல்லை, சேர்க்காமே இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது பாருங்கள். இது அப்படியே வெந்ததுன்னா நமக்கு வந்து கரெக்டான பதத்தில் வந்துடும். இப்போ நம்ம திருப்பி மூடி வைக்கலாம். அதே டைம் தான். பாருங்கம்மா, 15 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனில் தண்ணி சேர்க்கலை, சிக்கனோட தண்ணி தான், அந்த மசாலாவோட தண்ணி தான் கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். இந்த டைமில் இறக்குற டைமில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படியே தூவி விடுங்க. சேர்த்து நல்லா கலந்துருங்க. கொஞ்சமாக பொடியை நறுக்கின கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் சிக்கன் மசாலா ரெடி.